டேஸ்ட் எப்படி இருக்கு?
மிரட்டி விட்டுருச்சு, மிரட்டி விட்டுருச்சு.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
சண்டே ஸ்பெஷல் சிக்கன் சமைக்க போகிறோம் விறகடுப்பில். எங்கள் அத்தை சிரிச்சுக்கிட்டு எவ்வளோ தான் கேஸ் அடுப்பில் பொங்கி சாப்பிட, ஒரு நாளாவது விறகடுப்பில். சிக்கனு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இவங்க ரெண்டு பேரும் தான் சமைக்க போகிறாங்க. இவங்க தான் சமையல் மாஸ்டரான்.
இன்னைக்கு ஒரு பிடி, இன்னைக்கு ஒரு பிடி,
சமையல் மாஸ்டர் கோட் அடிச்சுட்டு தான் உட்காந்து சமைக்காரு.
ஐயோ,
இன்னைக்கு ஒரு பிடி,
சமையல் மாஸ்டர் கோட் இருந்தால் தான் வேலை பார்ப்பாரா?
இன்னைக்கு ஒரு பிடி பிடி.
நல்லா இயற்கையா நல்லா கட்டில் போட்டு என் வீட்டுக்காரு படுத்துட்டாரு. அவர் சமைக்கலாம் வரமாட்டேன்ட்டாரு. சமைச்சு வைங்க, நான் சாப்பிட மட்டும் வாரேன் அப்படின்ட்டாரு.
கோழி குஞ்சு வருது மாமா, நல்லா அது மாதிரி
செல்லு பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. டேஸ்காக வச்சுட்டோம் பாத்திரத்தை.
ஏன் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு இந்த ஊத்துறேன்,
ஏன் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுங்க.
இது நல்லெண்ணையா?
ஐயோ, என்ன எண்ணெயை கொட்டிட்டீங்களா?
ஊத்த கொட்டலாம் கொட்டலாமா?
இல்லை, ஓட்டை போட்டுருக்க கவனிக்கல.
ஊற்றுங்க ஊற்றுங்க நல்லெண்ணெய்.
அது பாதி இது பாதி.
சமையல்காரங்க குடியா போகிறோம்.
ஆ போதும் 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 போதும்.
போதுமா? ஆ
நல்லெண்ணெய் மட்டும் ஊற்ற வேண்டியதானே?
ம் நல்லா காயிட்டும்.
என்ன காயட்டும் நல்லா.
நான் சொல்ற பொருள் முன்னு எடுத்து ஆகனே மாஸ்டர்.
ஆ சரி. ஆ
லைட்டாக கடுகு போதும் போதும்.
சரி, நானும் டேஸ்ட்
ஆ கறி மசாலா போட்ட போடுங்க. லைட்டாக பிடிச்சிருச்சு. சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். சரி பண்ணிக்கலாமா? அது நல்லா வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை போடுங்க. ஆ ம் தக்காளி போடுங்க, தக்காளி போடுங்க. ஏ ரெண்டு பேரும் கைராசி கை சுவையும் இறங்கணும்ல. இது இதாகட்டும். மெண்டல் பை கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்ல.
போட்டு தரேன்.
ஆ கிண்டுங்க கிண்டுங்க.
இஞ்சி கறி கறியை போட்டுக்க
வாசனை இப்பயே லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்பயே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கறியை போட்டுக்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம முடிக்கு போட்டிருக்கணும், நம்மளே அரைச்சி.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஏய் வாயா, இன்னும் லைட்டாக ஊற்றுங்க.
கரண்டி பெரிய கரண்டி இல்லையா? கரண்டி பெரிய கரண்டி வச்சுக்கிட்டு இருக்கா, கைக்கு வெக்க வரும்ல.
பரவாயில்ல பரவாயில்ல,
தம்பி அங்கிட்டு போங்க.
என்ன லைட்டாக ஊற்றுங்க.
ஆ
ஆ போதும். ஆ போதும் போதும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும் சரியா?
என் வீட்டுக்காரர் வந்து வேடிக்கை பக்கத்தில் ஆக்கிந்த.
உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
எப்படா சமைப்பீங்க சாப்பிட?
வேகட்டும்.
என் வீட்டுக்காரர் சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது. ஆ சிக்கனை நல்லா கழுவி வச்சிருக்கோம். கிண்டுங்க, நீங்க கிண்டுங்க, அது பிடிச்சிரு பிடிக்குது பாருங்க. நல்ல பெரிய கரண்டி இருந்தா கிண்டுறதுக்கு நல்லா வெக்க அடிக்குதா? மிளகா பொடியெல்லாம் கொஞ்சமாக போடு, எனக்கு மத்தெல்லாம் ரொம்ப போட்டிருக்கோம்.
இந்த இருக்கு, எடுங்க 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 லைட்டா.
கொஞ்சம் சும்மா லைட்டா
ஆ வருங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டா இங்கிட்டு போடுங்க.
போதும் போதும் போதும், பிடிங்கிட்டு போக போகுது.
ஆ போதும். ஆ சில்லி பொடி, சில்லி பொடி அப்படின்னா நல்லா கலர் கொடுத்து நல்லா ஜம்முன்னு.
இவங்க சமைக்கிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கப்புல. இந்த அங்கிட்டு ஒரு ஆள் தள்ளிக்கோங்க.
தமிழ்நாடு போற போயிடும் இன்னைக்கு. பிடி பிடி.
இன்னைக்கு ஒரு பிடி பிடி இன்னைக்கு ஒரு பிடி.
இப்போதான் கொஞ்சம் நல்லா கலர் கொடுத்துருக்கு கிரேவி.
இன்னொரு கால் மணி நேரம் அப்படியே வேந்தோம்னா நல்லா இருக்கும்.
பார்க்கும் போதே அப்படியே எச்சு ஊறுது. ஒரு ஆளுக்கு எச்சு இருந்தால் வடிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை.
சாப்பாடா இவங்க இவங்க செய்யமுன்னா அந்த அன்னைக்கு செய்யமுன்னா எவ்வளோ அதான்
சாப்பாடு ஃபுல்லாக அவன் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணியாச்சு.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மசாலா தட்டியானா நல்லா இருக்கும்.
இப்போதான் வாசனை வருது நல்லா.
அதான் சொல்றாங்க.
நல்லா மா ம் கொத்தமல்லிலாம் போடுங்க. கொத்தமல்லி புதினா நல்ல வாசனைக்கு கொஞ்சம் வேக வச்சு போட்டால் தான் கொஞ்சம் வாசனை நல்லா தெரியும். ஆ
லைட்டாக ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்படின்னா கொஞ்சம் வேகும், இல்லை வேகாது.
ம் போதும் போதும். உப்பு தேவையான அளவு உப்பு போடுங்க.
தேவையான மட்டும் உப்பு இருக்குது, சால்ட் உப்புங்க.
தேவையான அளவு உப்புங்காங்க. எனக்கு தெரியாதனால தான் நான் வீடியோ பார்க்குறேன். ஆனால் தேவையில்லாத உப்பு தேவையில்லாத உப்புங்க.
உப்புங்க போடணும் போடணும், இன்னும் போடணும், இன்னும் போடணும்.
இந்த சிந்து கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும்.
இன்னொரு ஒரு கண்டி போதும்.
எங்கே இருக்கு?
உப்பு போடுங்க, பத்தாது. மூணு கிலோ கறிக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்தா போதும், பத்தமா.
எடுத்துட்டு வாங்க. போதும் போதும், கிண்டுங்க. தேவையான இது டேஸ்ட் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். சிக்கன் வெந்துருச்சு, எடுங்க. நல்லா தூக்கி காட்டு கரண்டியில். அம்மா கரண்டி கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருக்க வேண்டாம், எடுக்க முடியலையா? கரண்டி கொஞ்சம் பெரிய கரண்டி வேணும்.
கறி வைக்க தீய குறை
தீய குறைனா இதெல்லாம் கேஸ் அடுப்பா குறைக்க.
இல்லை, விறகு ரெண்டு வெளியே இழுத்து இழுத்துறணும்.
ஆ அதை காட்டுங்க, அதை அதில் போடு, காட்டுங்க. இறங்குங்க, இறக்கில வைங்க. ஆ அடுத்த லெக் பீஸ் போட்டாச்சு. தீயை குறைக்கணும், எப்படி குறைக்கணும்?
விறகு வெளியே இழுக்கணும்.
வெறிய விறகு ஏன் இரு கிண்டுறான் பாருவேன்.
கேஸ் அடுப்புலாம் போட்டு தின்றாங்க.
ஆ விறகு லைட்டாக வேற இன்னொரு விறகு வச்சு லைட்டாக தள்ளி விடு, கையை வச்சு எடுக்காதவ. சிக்கன் அருமையாக இருக்குது. இந்த தூக்கி காட்டு நல்லா சிக்கனை. ஆ வை வை, கைட்டையா தூக்கி காட்ட சொன்னேன், அந்த கிண்ணத்தோட தூக்கி காட்டினா. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாதம்
ம்
சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கிரேவி, சிக்கன் கிரேவி நல்லா நெய் போட்டு ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. கிண்டி காட்டுங்க நல்லா.
கிண்டி காட்டு.
ஆ லெக் பீஸு இங்கே லெக் பீஸ் பொரிச்சு வச்சுருக்கோம்.
நாளைக்கு
அடுத்து அவிச்ச முட்டை இங்கே. இது வந்து இந்த இந்த அண்ணன் கொண்டு வந்த மீன் குழம்பு. மீன் குழம்பு மீன் பொரிச்சது கொஞ்சம் அது ஓசியில் கிடச்சது. ஆ இலை போட்டாச்சு. சாதம் வைங்க. ரசம், மிளகு சீரக ரசம் நல்லா காட்ட சாட்டமாக வச்சுருக்கு.
ரசத்தை காமி.
என் மகளோடு எனக்கு தெரு ஆ போதும்.
ஆ சாதம். எங்கள் வீட்டில் சிக்கன்.
ஞாயிற்றுக்கிழமை.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
மிரட்டி விட்டுருச்சு, மிரட்டி விட்டுருச்சு.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
சாப்பிடு சாப்பிடு
வேற லெவலு,
சாப்பிடுங்க.
யாராலையும் சமாளிக்க முடியாது. கைரா கைராசி அப்படி இருக்கு. மிரட்டி விட்டுருச்சு, மிரட்டி விட்டுருச்சு.
ஐயோ.
போச்சு.
சாய்.
இல்லை, அவனுக்கு ஒரு இலையை போட்டு வைமா.
இந்த வைக்கிறேன் சாய், அதுலயே கேட்டா அடி நொறுக்கணும்.
பெப்பீஸ் அப்படியே தூக்கி கடி, அதான் டேஸ்ட்டு.
ஆ உட்காரு.
ம்.
சிக்கனே டேஸ்ட், முட்டை டேஸ்டா?
ஆ ஐயோ, நீ திங்கிற பார்த்தால அங்கே போகிற வீடியோ
எனக்கு ஒரு படி.
காஞ்சி முட்டை வைங்க.
காய்ச்ச பார்க்க கீழே.
அவிச்ச முட்டை வைங்க.
நாளைக்கு போகிறேன் கேட்பாங்க செல்லில் பார்த்துட்டு. இனி அங்க உங்க மருமக
இங்காடு இங்காடு.
சும்மாவே பயம் வரான். அத்தைய நல்லா சொல்லுது நல்லா சொல்லுதுன்னு இருக்காங்க.
அம்மா டேஸ்ட்டு. ஆ.
ஆ
அது கண்டு.
வாயா, நீ சாப்பிடியா? சோறு போதுமா?
கொஞ்சம் கொஞ்சமா வைங்க.
இந்த போதுமா?
ம்.
இந்த என்ன சோறு?
ஆமா, கொஞ்சம். இதுதான்
குழம்பு வைக்கவா?